Vijay அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அவரை அதிகமா ஆதரிச்சு பேசிட்டு வந்தவர் சீமான். கடந்த பிப்ரவரியில விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த புதிய கட்சியை அறிவிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு பயங்கரமா ஆதரவு கொடுத்தவரும் இதே சீமான் தான். ஆனா விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு அப்புறம் விஜயை அவர் பயங்கரமா எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாரு. ஏன்னா மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட தவெக கட்சி இணையும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோடு இருந்துட்டு இருந்தாரு சீமான். அதனாலதான் எங்க பார்த்தாலும் ஏன் தம்பி ஏன் தம்பின்னு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த மாநாட்டு மேடையிலே விஜய் சீமானை பயங்கரமா கலாய்ச்சி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் இதுக்கு மேல இது வந்து சேராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சீமான் விஜய பொது மேடைகள்ல அடிக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நஞ்சம் இல்ல, ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட ஆபாசமான பேச்சுக்கள் விஜய் பத்தி சீமான் பேசிக்கிட்டே வந்தாரு. நம்ம கூட கூட்டணி வச்சுப்பான்னு பார்த்தா இவன் தனியா போட்டி போடுறானே, அப்போ நாம் தமிழர் கட்சி வாக்குகளை அதிகமா விஜய் வாங்கிருவாரோ அப்படிங்கிற அந்த உண்மையை சீமான் உணர்ந்துட்டார் போல இருக்கு. அதனாலதான் விஜயை கடுமையா எதிர்க்கிறாரு. விஜயோட கொள்கையே தப்புன்னு சீமான் வாதிட்டாரு. அதுலயும் அவர் ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னார் பாருங்க, சாம்பார்னு சொல்லலாம், கருவாட்டு குழம்புன்னு சொல்லலாம், ஆனா கருவாட்டு சாம்பார்னு யாரோ சொல்லுவாங்களா? அவரோட அரசியல் அந்த மாதிரிதான் இருக்கு அப்படின்னு ரொம்பவே பங்கமா கலாச்சிருந்தாரு விஜயோட அரசியல் கொள்கைகளை. இதே மாதிரிதான் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்க போறதா செய்திகள் வந்ததுக்கு அப்புறம் அவரை பயங்கரமா எதிர்த்தவர் சீமான் தான். அவர் தமிழரே இல்ல, தமிழரை தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை ரஜினிகாந்த் மேல வச்சு வரப்போறேன்னு சொன்னதுக்கே அவ்வளோ பேச்சு பேசினாரு சீமான். அதுக்கப்புறம் விஜய் கட்சியை எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு வலுவான ஒரு சப்போர்ட் அவருக்கு தேவை. அதனால விஜய்க்கு யார் எதிரியோ அவங்க கூட வந்து நம்ம கை கோர்த்தா நமக்கு இன்னும் வலிமை அதிகமா கிடைக்கும்னு யோசிச்ச சீமான் ரஜினிகாந்த் கிட்ட போய் ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காரு. அரசியலுக்கு வரேன்னு சொன்ன போது பயங்கரமா எதிர்த்து ரஜினியை பத்தி அவதூறா பேசின சீமான் இப்ப அவருக்கு தேவை அப்படிங்கறதால விஜய் எதிர்க்க ஒரு சக்தி வேணும் அப்படிங்கிற அந்த தேவைக்காக ரஜினியை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுக்கும் ஏராளமான விமர்சனங்கள் வந்தது. ஏற்கனவே ரஜினியை சங்கின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரஜினியை போய் பார்த்துட்டு வந்த சீமானையும் சங்கின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சங்கிக்கு கேவலமான ஒரு விளக்கத்தை கொடுத்த சீமான் இப்போ சங்கி என்றால் நண்பன் மாற்றி பேசிட்டு இருக்காரு. சீமான் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் தனக்கு நண்பனா வரவங்களை ஆதரிக்கிறாரு, எதிரின்னு வந்துட்டா அவங்கள சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமா விமர்சனம் பண்றாரு. அந்த விமர்சனத்துல கூட ஒரு நிலைப்பாட்டோட இருக்காரா? நாளைக்கே கூட்டணிக்கு வரேன்னு விஜய் சொன்னா மறுபடியும் தம்பின்னு வெக்கமே இல்லாம போய் நிப்பாரு. இதுதான் சீமான். சமீபத்துல நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் விஜய் மேல கோவம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத விளக்கமா சொல்லியிருக்காரு. பல வருஷமா எங்களோட கட்சி கொடிக்கு மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறத்தை நாங்க பயன்படுத்திட்டு வரோம். அது ஏன் அப்படிங்கிறதுக்கு நாங்க விளக்கமும் கொடுத்திருக்கோம். அதே கலர்ல இவர் கட்சி கொடியை வச்சுட்டு மஞ்சள்னா மங்களமான நிறம், சிகப்புனா புரட்சி அப்படின்னு விஜய் விளக்கம் கொடுக்குறாரு. அதுதான் எனக்கு பயங்கரமான ஒரு கோபத்தை உண்டாக்கியதா சீமான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நான் இன்றைய தலைமுறைக்கு ஏத்த மாதிரியான அரசியலை விஜய் உள்வாங்கிட்டு வருவாருன்னு எதிர்பார்த்தேன். அப்படி இருக்கும் பட்சத்துல திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு அவர் சொல்லும் போது எனக்கு அதிகமா கோவம் வந்துச்சு. அது எப்படி ரெண்டுமே ஒன்னாகும் அப்படின்னா விஜய்க்கு ஒண்ணுமே தெரியலன்னு தானே அர்த்தம். பாமக, விசிகா, விஜய் இந்த 3 பேரும் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவங்களே கிடையாது. அப்படின்னா நீங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கலாமே அப்படின்னு சீமான் கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டுல எங்களுக்கு இருக்கிற வாக்கு வங்கி 7% தான். இந்த 7% 20% உயரும் போது அந்த திட்டத்தை நாங்க கண்டிப்பா நிறைவேற்றுவோம். நானே போய் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டா ஒரு சின்ன பையன் எடுத்த முடிவா முடிஞ்சிரும் அது. அதனால இன்னும் நாங்க கொஞ்சம் அதிகமான சப்போர்ட் எங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சா ஆப்போசிட் பார்ட்டியே எங்களை தேடி வரோம்ல. தேர்தலில் போட்டிடுறதுக்கு பணம் அதிகமா தேவைப்படுது. பெரிய கட்சிங்க கிட்ட போனா பணம் கிடைக்கும், தேர்தலில் வெற்றியும் பெறலாம். என்னால கூட்டணிக்கெல்லாம் பணம் செலவழிக்க முடியாது. நான் பல தேர்தல்களை தனியா நின்று தோல்விகளை தைரியமா சந்திச்சிருக்கேன். இதுதான் திருமாவளவனும் ராமதாசும் முன்னாடியே முயற்சி பண்ணி, இதுதான் திருமாவளவனும் டாக்டர் ராமதாசும் முன்னாடியே முயன்று முயற்சி பண்ணி தனியா போட்டி போட முடியாது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு தான் கூட்டணிக்கு போயிட்டாங்க. நான் இது வரைக்கும் 2 சட்டமன்றம் 2 மக்களவைன்னு 4 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கேன். உள்ளாட்சி தேர்தலில் நின்னும் தோத்துருக்கேன். ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் 2026 தனித்து தான் போட்டி போட போறேன். அதனால நான் கூட்டணிக்கு யார்கிட்டயும் போய் நிக்க போறதில்ல அப்படின்னு சீமான் உறுதியா சொல்றாரு. அதாவது தேர்தலுக்கு பணம் தேவையா, இவர்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லையா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஏன்னா அவங்க கட்சியிலேயே பணம் இருக்கவனுக்கு தான் சீட்டு தராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கண்டினியூஸா எழுந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கும்போது அது எப்படி நம்ப முடியும்? என்னவோ இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அடுத்த நாள் ஒரு பேச்சுன்னு பேசுறது சீமானுக்கு மட்டுமே கை வந்த கலை போல. பார்க்கலாம் 2026 சட்டமன்ற தேர்தல்ல அவர் எந்த அளவுக்கு சாதிக்கிறாருன்னு. ஏற்கனவே கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில 7%ங்கிறது 5% குறையதான் வாய்ப்பு இருக்கே தவிர இவர் 20% எதிர்பார்க்கிறாரு. கட்சியில ஆட்கள் இருந்தா தானே ஓட்டு போடுவாங்க. எல்லாருமே கலந்து மற்ற கட்சிக்கு போகும்போது இவருக்கு அதே வாக்கு வங்கியை எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.